அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த வருஷத்தின் கடைசி நாளிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வருஷம் முழுவதும் நாம் திரும்பி பார்க்கிற போது தேவன் பாராட்டின இரக்கம் ஏராளம் ஏராளம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்திருக்கிறார். இந்த நாளிலே நினைவு கூறும் வண்ணமாக ஒரு அருமையான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். Isaiah 46:4. உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன், இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்பு வைப்பேன். என்ன அருமையான வார்த்தை பாருங்கள். நான் அப்படி செய்து வந்தேன். இந்த வருஷம் நம்ம திரும்பி பார்க்கிற போது எத்தனை பலவீனங்கள் வந்தது. அந்த பலவீனங்களிலே ஆண்டவர் அற்புதமாய் நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். வியாதிகள் வந்தபோது பாதுகாத்து தம்முடைய வல்லமையினாலே சுகம் கொடுத்திருக்கிறார். பொருளாதார நெருக்கடி வருகிற போது உதவி செய்து அந்த இடத்திலே நம்மை சாட்சியாய் நிறுத்தி இருக்கிறார். எத்தனை வேலை ஸ்தலங்களிலே சிலர் சொல்லக்கூடும், எனக்கு விரோதமாய் பயங்கர போராட்டம் வந்தது, கர்த்தர் என் அருகில் நின்று என்னை காப்பாற்றினார். என்னுடைய தொழிலிலே போராட்டம் வந்தது, கர்த்தர் காப்பாற்றினார். பிரயாண நேரங்களிலே திடீரென்று விபத்து ஏற்படுகிறது போன்ற ஒரு சூழ்நிலை வந்தபோது அற்புதமாய் என்னை காத்து நடத்தி இருக்கிறார். என் பிள்ளைகளை பாதுகாத்திருக்கிறார், என் குடும்பத்தை பாதுகாத்திருக்கிறார். இப்படி நிறைய அற்புதங்களை நாம் இந்த நாளிலே நினைவு கூர்ந்து சாட்சி சொல்லக்கூடும். ஆண்டவர் சொல்றாரு, நான் அப்படி செய்து வந்தேன். இந்த வருஷம் ஆண்டவர் அருமையா நடத்தினாரு. இனி வரப்போகிற காலத்துல எப்படி என்ன நடத்துவார், இனிமேல் எப்படி என்ன வழி நடத்துவார், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படியோ தாண்டி வந்துட்டோம், இனி அடுத்த வருஷத்துல நான் என்ன செய்ய போகிறேன், பல கேள்விக்குறிகள் அநேகருடைய உள்ளத்தில் எழும்பக்கூடும். ஆண்டவர் சொல்கிறார், நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன். இதுவரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் அப்படி செய்வேன். அதுதான் நம்முடைய ஆண்டவருடைய குணம். ஆண்டவர் ஒரு காலம் தம்முடைய பிள்ளைகளை, தம்மை நம்புகிறவர்களை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் தாவீதை எப்பொழுது தெரிந்து கொண்டாரோ அவருடைய மரண நாள் மட்டும் கர்த்தர் கைவிடவே இல்லை. அதே போல அவரை நம்புகிற பிள்ளைகளை ஒரு காலும் கைவிடவே மாட்டார், அருமையாய் நடத்துவார். இந்த நாளிலே தேவன் செய்த எல்லா உபகாரங்களுக்காக அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இன்னும் விசுவாசத்தோடு இருப்போம். 2023ஆம் ஆண்டு ஒரு மகிமையான ஆண்டாக மாறி ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்து நம்மை சந்தோஷப்படுத்துவார். ஒவ்வொரு குடும்பமும் இந்த நாளிலே தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். நம்மை குடும்பத்தை பாதுகாத்ததற்காக, சரீரங்களில் அற்புதம் செய்ததற்காக, ஊழியங்களில் அற்புதம் செய்ததற்காக, இன்னும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நிச்சயமாய் தேவனுடைய உள்ளம் சந்தோஷப்படும். இந்த நாள் ஒரு நன்றியை நினைவு கூறுகிற நாளாய் இருக்கட்டும். ஆண்டவரும் சொல்கிறார், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் உனக்கு அற்புதம் செய்வேன். நாம் இந்த கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பு நிறைந்த பிதாவே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படியாய் மகத்துவமான காரியங்களை செய்தீரோ அதே போல இந்த வருஷத்திலே எங்களுக்கும் நீர் செய்திருக்கிறீரப்பா. நாங்கள் அப்படியே விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, நீர் சொன்னீர், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் அப்படி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் விசுவாசத்தோடு அடுத்த புதிய வருஷத்துக்குள் கடந்து போகிறோம். கர்த்தாவே, இந்த வருஷம் பாராட்டின தயவை போல வருகிற நாட்களிலும் எங்களுக்கு தயவு பாராட்டி அற்புதமாய் நடத்துவீராக. எல்லா துதிகன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.